வணக்கம் JDS family. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மாதுளம்பழ ஜூஸ் செய்யலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். இதுக்கு ஒரு 3 பெரிய சைஸ் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இதில் 2 தான் நான் சேர்த்துக்கிறேன். அதோட தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம மாதுளம்பழத்தை சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சிக்குங்க. இதில் நம்ம பால் சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை, இதுவே நம்மளுக்கு ஹெல்த்து கொடுக்கும். அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட அரைச்சிக்குங்க. விதைகளெல்லாம் நல்லா அரைச்சதும் ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வடித்து எடுத்ததை நம்ம குடிக்க போகிற கிளாஸில் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சமாக மாதுளை பழங்களை நம்ம சேர்த்துக்க போகிறோம் ஜூஸில். ஃபைனலாக ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம இப்போது சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மாதுளம்பழ ஜூஸை வீட்டிலே செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.